It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் Dhanush அவர்களுடைய ராயன் படம் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆனதுலேருந்தே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு படத்துக்கு. ஸோ பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அவரே டைரக்ட் பண்ணி இந்த ஒரு படம் வந்து பவர் பாண்டிக்கு அப்புறம் வந்து அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம். ஸோ நல்ல ஒரு வரவேற்பு. இப்போ அந்த ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து இன்றைக்கி ஆடிக்கிருத்திகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா Tiruvannamalai கோயிலுக்கு வந்து அவர் வந்து போயிருக்காரு. ஸோ தன்னோட ரெண்டு பசங்க கூடயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோயிலில் போயிட்டு அவர் ஸ்பெஷலாக தரிசனம் பண்ணியிருக்காரு. கையில் அந்த ருத்ராட்ச கொட்டையை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் முழுக்க சுற்றி வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமி வழிபட்ட அந்த ஒரு சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. ஸோ Dhanush அவர்களுடைய பின்னாடி எல்லாருமே வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி யாத்ரா, லிங்கா ரெண்டு பசங்களும் வந்து பின்னாடி வந்து அப்படியே Dhanush மாதிரி வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்க உட்காந்து அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு மந்திரம்லாம் வந்து சொல்லி கையில் ஏதோ வந்து கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து அந்த கோயிலேருந்து வெளியான ஒரு சில ஃபோட்டோஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து Dhanush அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. அனௌன்ஸ்மெண்ட் இன் the sense ஒரு thank பண்ணியிருக்காரு எல்லாருக்குமே. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ எல்லாருக்கும் வந்து நான் thank பண்ணிக்கிறேன் ஆடியன்ஸ்க்கு, அதுக்கப்புறம் ஃபிலிம் ரிலேட்டடான பீப்புளுக்கு and friends and press media and my pillar of my support ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ராயனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி அப்படிங்கிற மாதிரி, என் பர்த்டேக்கு ஒரு பிளாக் பஸ்டரான ஒரு கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மாதிரி போட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி ராயன் படத்தோட போஸ்டரும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. 75 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு 3 நாளில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ஹாப்பினஸை தான் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.